India வை நோக்கி எப்போது வேண்டுமானாலும் சவால் விடக்கூடிய பாகிஸ்தான், அதற்கு துணை நிற்கும் வெளிநாடுகள் இவற்றையெல்லாம் மிரள வைக்கும் வகையில் India உலகையே வியக்க வைத்த சாதனையை நிகழ்த்தியிருக்கிறது. ஆம், நம் நாட்டில் முதன்முறையாக ரயிலில் இருந்து அக்னி பிரைம் ஏவுகணையை இலக்கை நோக்கி செலுத்திய India வெற்றிகரமாக பரிசோதனை செய்தது. இதன் மூலம் ரயில் ஏவுதளம் வைத்திருக்கும் ஒரு சில நாடுகள் பட்டியலில் India வும் இணைந்திருக்கிறது. முன்பு நிலையான தளங்களில் அல்லது நிறுத்தப்பட்ட வாகனங்களில் மட்டுமே ஏவப்பட்டிருந்த அக்னி பிரைம் ஏவுகணை இப்போது ஓடிக்கொண்டிருந்த ரயிலிலிருந்தே பாய்ச்சப்பட்டுள்ளது. இது சாதாரண சோதனை அல்ல, எதிரிகளின் தூக்கத்தையே கெடுக்கும் சோதனை. பாதுகாப்பு படைகளுக்கு தேவையான பல வகை ஏவுகணைகளை ராணுவ ஆராய்ச்சி மேம்பாட்டு நிறுவனம், அதாவது DRDO தயாரிக்கிறது. தரையிலிருந்து மட்டுமின்றி ராணுவ வாகனங்கள், போர்க்கப்பல்களில் அமைக்கப்படும் ஏவுதளம் என பல வகையான ஏவுதளங்களிலிருந்து இந்த ஏவுகணைகள் சோதனை செய்யப்பட்டு படைகளில் சேர்க்கப்பட்டுள்ளன. அந்த வகையில் முதன்முறையாக ரயில் மூலம் தேவையான இடங்களுக்கு ஏவுகணைகளை கொண்டு சென்று ரயிலில் உள்ள லாஞ்சர்கள் மூலம் ஏவும் விதமாக ரயில் ஏவுதள பெட்டி பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த பெட்டியை ரயில் பாதை உள்ள எந்த இடத்திற்கும் கொண்டு சென்று எதிரி நாட்டின் மீது தாக்குதல் நடத்த முடியும். இந்நிலையில் ரயில் ஏவுதளம் மூலமாக அக்னி பிரைம் ரக ஏவுகணை நேற்று முன்தினம் வெற்றிகரமாக பரிசோதனை செய்யப்பட்டுள்ளது. ஏவுகணை சென்ற பாதை தரை கட்டுப்பாட்டு மையங்கள் மூலம் துல்லியமாக கணிக்கப்பட்டிருப்பதாக DRDO தெரிவித்துள்ளது. ஆனால் சோதனை நடத்தப்பட்ட இடத்தின் விவரம் வெளியிடப்படவில்லை. அக்னி பிரைம் ஏவுகணை 2000 கிலோமீட்டர் தூரத்திற்கு பாயக்கூடியது. இப்போது எந்த மூலையிலிருந்தும் எந்த நேரத்திலும் ஓடிக்கொண்டிருக்கும் ரயிலில் ஏவக்கூடிய திறனை India வெளிப்படுத்தியிருக்கிறது. இதனால் எதிரிகள் எதிர்பார்த்து காத்திருக்க முடியாது. ரயில் பாதை இணைப்பு உள்ள எந்த இடத்திற்கும் இந்த ரயில் லாஞ்சரை குறுகிய நேரத்தில் கொண்டு செல்லலாம். ரயில் லாஞ்சர் பெட்டிகள் கொண்டு செல்லப்படுவதை எளிதில் கண்டுபிடிக்கவும் முடியாது. அரசியல் வட்டாரங்களில் கூட இதற்கான தாக்கம் பேசப்பட்டு வருகிறது. பாகிஸ்தான் மீண்டும் தூண்டினால் இந்த முறை India வின் பதில் ரயிலிலிருந்து வரும் தீப்பாய்ச்சலாக இருக்கும் என ஒரு மூத்த பாதுகாப்பு அதிகாரி உறுதியாக கூறினார். India வின் புதிய சாதனை எதிரிகளின் கணக்கையே குழப்பும். நின்று சண்டையிடுவதை விட ஓடிக்கொண்டே சண்டையிடும் சக்தி பெற்றுவிட்டது India என்ற பெருமையுடன் பாதுகாப்புத்துறை தெரிவித்திருக்கிறது. இந்த சோதனையால் உலகம் அறிந்தது ஒன்று, India எந்த நேரமும் எந்த சூழலிலும் எந்த மூலையிலிருந்தும் நாட்டின் பாதுகாப்பை காக்க தயார் நிலையில் இருக்கிறது. பாகிஸ்தான் மீது ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை எடுத்த 4.5 மாதங்களில் ரயில் ஏவுதளம் மூலம் அக்னி பிரைம் ஏவுகணை சோதனையை India வெற்றிகரமாக முடித்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது.